இந்த அமல்களின் சிறப்புகள் இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும், புரியுதா? இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மஸ்ஜிதில் படிப்பதற்கு பொருத்தமான புத்தகம் இல்லை. அதுக்கு என்ன காரணங்கள்? முதலாவது காரணம், இதுல பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய பல ஹதீசுகளை இந்த புத்தகத்தை எழுதிய ஆசிரியர் அவர்களே நான் எழுதிய இந்த ஹதீஸ் பொய் என்று அவர்களே அரபில அங்க எழுதி வச்சிருக்கிறாங்க. ஆனா அது தமிழ்லயோ உருதுலயோ மொழிபெயர்க்கப்பட்டிருக்காது. ஆனா அரபில என்ன இருக்கும்? நான் இப்ப எழுதின ஹதீஸ் புரியுது, லைஃப் இல்ல, பொய்யினே இருக்கும். எப்படி இருக்கும்? அவங்க எழுதியிருப்பாங்க, நம்முடைய முன்னோர்கள் இந்த ஹதீஸ பொய்ன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. ஆனா எதுல சொல்லியிருப்பாங்க? அரபில இருக்கும். பாவம் உங்களுக்கு தெரியாது. ஏன்? அது உருதுலையும் தமிழ்லையும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்காது. இரண்டாவது, இந்த கிதாபுல இருக்கக்கூடிய பொய்யான ஹதீசுகள் போக பல ஹதீசுகள் மிகவும் பலவீனமானவை, அதையும் ஆசிரியரே எழுதியிருக்காங்க. அது போக ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு பெர்சன்டேஜ் ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ் எடுக்கலாம். மிச்சம் இருக்கக்கூடிய அவ்வளவு ஹதீசுகள் சம்பவங்கள் ஒன்று பொய்யானவை அல்லது பலவீனமானவை. அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்துடைய அகீதா நமக்கு முன்னாடி உலமாக்கள் இருக்காங்க. சஹி முஸ்லிம, சஹி முஸ்லிம் கேள்விப்பட்டீங்களே, புகாரி மாதிரி முஸ்லிம், இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சஹி முஸ்லிம்ல இமாம் முஸ்லிம் ரஹிமஹு ஒரு முன்னுரை எழுதியிருப்பாங்க. அந்த முன்னுரையில அவங்க எழுதுறாங்க, நல்லா கவனிங்க, அந்த முன்னுரையில அவங்க எழுதுறாங்க, சஹீஹான ஹதீசுகளில் நமக்கு போதுமான அளவு நிறைவு இருக்கும் போது நாம் ஏன் பலவீனமான ஹதீசுகளையும் பொய்யான ஹதீசுகளையும் தேடி செல்ல வேண்டும்? ஒருவருக்கு ஒருவருக்கு நல்லா கவனிங்க, நபியினுடைய ஹதீசுகளில் நபியுடைய ஹதீஸில் சஹீஹ் எது பலவீனம் எது என்று ஒருவருக்கு தெரிந்தால் அவர் மக்களுக்கு சஹீஹானதை மட்டும்தான் சொல்ல வேண்டும். எதை சொல்லக்கூடாது? பலவீனமானதை சொல்லக்கூடாது. பலவீனமானதையே சொல்லக்கூடாதுன்னா பொய்யானதை சொல்லலாமா? நினைச்சுப்பாரு. அவ்வளவு தெளிவா அஹ்லு சுன்னா என்ற அறிஞர்கள் எப்படி ஹதீஸின் விஷயத்தில் நடந்து கொள்ள வேண்டும், தாபிஈன்கள் தபு தாபிஈன்கள் ஹதீஸுகளை ஆய்வு செய்து சுண்டி பார்த்து எப்படி தரம் பிரித்தார்களோ அதில் சஹீஹானதை மட்டும்தான் படிக்க வேண்டும், பரப்ப வேண்டும், நம்ப வேண்டும், மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். அப்ப அடுத்த கேள்வி, கிதாபுகள்ல இருக்குதே, இருக்குதான். ஏன் அது பொய்யானது பலவீனமானது என்று அடையாளம் காட்டப்பட்டு ஒதுக்கப்பட்டுச்சு.
அதை திரும்ப கொண்டு வந்து மக்களுக்கு மத்தியில் எடுத்து சொல்லி பலவீனமானதை புகுத்தக்கூடாது. எதுக்காக வேண்டி எழுதப்பட்டிருக்காது? புரியுதா உங்களுக்கு வித்தியாசம்? மூல நூல்கள் அது எழுதப்பட்டிருக்கும். எதுக்காக வேண்டி எழுதப்பட்டிருக்கு? அது பலவீனமானது என்று அடையாளம் காட்டுவதற்காக எழுதப்பட்டதை தவிர அதை வைத்து அமல் செய்வதற்காக எழுதப்பட்டதல்ல. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? இப்ப பாருங்க, உதாரணத்துக்கு நீங்க கேட்கலாம், சில விஷயங்கள் நீங்க கூட அப்படி வந்து சில விஷயங்களை நம்பி இருக்கலாம், அல்லது வந்து அந்த மாதிரி தான் சொல்லப்பட்டிருக்கும். ஒன்றும் இல்ல, நானூத்தி எண்பத்தி ஒன்றாவது பக்கத்துல இருபத்தி எட்டாவது ஹதீஸ் திக்ரின் சிறப்புல, சரிங்களா? திக்ரின் சிறப்புல, அதாவது கலிமாவுடைய சிறப்புகள் வரும் பொழுது இங்க பாருங்க, இந்த ஹதீஸினுடைய ஷேக் ஷேக் இக்பால் தால் தஃபதல் ஹினா இருபத்தி எட்டாவது ஹதீஸ். இந்த ஹதீஸ்ல இங்க படிங்க, காலல் காரி.
قال القاري في الموضوعات الكبير موضوع لكن معناه صحيح، وفي التشرف معناه ثابت، يؤيد الأول ما ورد في غير رواية من أنه مكتوب على العرش وأوراق الجنة لا إله إلا الله محمد رسول الله كما بسط طرقه السيوطي.
இப்ப பாருங்க, அதாவது இந்த ஹதீஸ்ல என்ன சொல்லப்படுது? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் பூமியில இறக்கணும்னு அப்ப அவங்க துவா கேட்டாங்க. என்ன துவா கேட்டாங்க? சூரா ஆராஃப் ஏழாவது அத்தியாயத்துல இருபத்தி இருபத்தி நான்காவது வசனம், இருபத்தி மூன்றாவது வசனம், காலா ரப்பனா வலம்னா. ஆதமும் ஹவ்வாவும் துவா செய்தார்கள் அலைஹிமுஸ்ஸலாத்து வஸலாம், ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா, எங்கள் இறைவா நாங்கள் எங்களுக்கு அநியாயம் செய்து கொண்டோம். வ இன் லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன், நீ எங்களை மன்னிக்கவில்லை என்றால், நீ எங்கள் மீது கருணை காட்டவில்லை என்றால் நாங்கள் நஷ்டமடைந்திருப்போம். சரி, இந்த துவாவை அவங்களா செஞ்சாங்களா அல்லது அவங்களுக்கு அல்லாஹ் இப்படி துவா செய்யுன்னு கற்றுக் கொடுத்தாங்க? அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். இரண்டாவது அத்தியாயத்துல முப்பத்தி ஏழாவது வசனத்துல ஃபதலக்கா ஆதமு மிர் ரப்பிஹி கலிமாத்தின் ஃபதாப அலைஹி, ஆதம் அல்லாஹ்விடமிருந்து அவர் சில வசனங்களை கற்றுக்கொண்டார், எப்படி தௌபா கேட்க வேண்டும் என்று. அதை கொண்டு அவர் கேட்டார், ஃபதாப அலைஹி, அல்லாஹ் அவரை மன்னித்தான். இது குர்ஆன்ல நேரடியா இருக்கக்கூடிய செய்தி. இப்ப என்ன இந்த ஹதீஸ் இந்த எழுதுறாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பூமிக்கு வந்தோன்னா ரொம்ப நாளா மன்னிப்பு கேட்டு அவங்க மன்னிக்கப்படல. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் யா அல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய பொருட்டால நான் கேட்கிறேன், என்ன மன்னிச்சிரு அப்படின்னு அவங்க துவா கேட்டாங்க. அதுக்கப்புறமா தான் அல்லாஹ் அவங்கள மன்னிச்சான்னு சொல்லிட்டு.
இந்த ஹதீஸை எழுதிட்டு இவங்க ஹதீஸ்ன்னு எழுதுறாங்க, புரியுதுங்களா? எழுதிட்டு இது ஒரு பொய்யான தகவல், இப்படி ஒரு தகவல் ஹதீஸ்ல இல்ல அப்படின்னு எழுதுறாங்க.